அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நமக்கு ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப இனிப்பு, எண்ணெய் சர்க்கரை ரொம்ப குறைவாக செய்யக்கூடிய ஒரு அருமையான ஒரு சோன்பப்டி. இது சோன்பப்டி செய்கிறதுக்கு எல்லோரும் ரொம்ப கஷ்டம், ரொம்ப சிரமம் அப்படியே நினைப்பாங்க. நிறைய செய்கிறவங்களுக்கு தான் கஷ்டம். கொஞ்சமாக அரை கிலோ அந்த திட்டத்துக்கு செய்கிறவங்களுக்கு கஷ்டமே கிடையாது. நம்ம தேவைப்படும் போது அரை கிலோ ஒரு 600 கிராம் திட்டம் வரைக்கும் நம்ம ஒத்தையில் ஈஸியாக செஞ்சிடலாம். அந்த எல்லாருக்கும் பிடிக்கும், சின்ன பசங்களுக்கு பிடிக்கும். அருமையான ஒரு எளிய முறையில் ஈஸியாக நம்மளே வீட்டில் ஒரு சோன்பப்டி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த தேவையான பொருள் என்னென்ன சோன் பப்படிக்கு மைதா மாவு 400 கிராம் எடுத்துருக்கோம். 400 கிராம் மைதா மாவு, 200 கிராம் கடலை மாவு. இந்த ரெண்டையும் மைதா மாவு 400, கடலை மாவு 200, 600 கிராம். 600 கிராமுக்கு 600 கிராம் சர்க்கரை, 100 கிராம் டால்டா. எண்ணெயும் நெய்யும் கலந்தாப்புல ரெண்டும் சேர்ந்து கலந்து வச்சது 100 கிராம். அப்போ 200 கிராம் டால்டா 100 கிராம், எண்ணெயும் நெய்யும் கலந்து 100 கிராம், மொத்தம் 200 கிராம். இந்த ஏலக்காய் பொடி எல்லாருக்கும் இப்போ கடையில் கிடைக்கும். நம்மளாக பொடிச்சோம்னா பொடியாக கிடைக்காது, அது இப்போ கடையிலே கிடைக்குது. உப்பு கொஞ்சம், இந்த ஸ்வீட்டு இனிப்பை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சம் உப்பு, லைட்டாக கலர் பொடி, எல்லோ ஃபுட் கலர் லைட்டாக. சுகர் சிரப் காய்ச்சும் போது சுகர் கிறிஸ்டல் ஆகாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம், அதில் ஒரு எலுமிச்சம்பழம், அதில் அது ஒரு பாதி எலுமிச்சம்பழம் சொட்டு அதில் விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல அடிகனமான பாத்திரத்தை ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். அடுப்பற்ற வச்சுட்டேன். இந்த டால்டாவும் எண்ணெயும் சேர்த்து கலக்கி வச்சுருக்கோம். அதிலிருந்து நெய் எல்லாமே இதில் சேர்ந்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ இது 100 கிராம் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு இதில் ஊற்றிக்கிறோம். பாருங்கள், டால்டா அப்படியே இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து உருகிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். அதை இதில் ஊற்றிக்கிறோம். இப்போ தீ மீடியத்தில் வச்சுருக்கேன். தீ வந்து ஹைலையும் இல்லை லோ இல்லை, மீடியத்தில் வச்சுருக்கேன். இப்போ இந்த கடலை மாவு 200 கிராம் கடலை மாவு அதை இதில் சேர்த்துருவோம். பாருங்கள், இந்த நொற நொறையா லைட்டாக நொற நொறையா வருது. கடலை மாவு வறுபட்ட வாசனை வருது. இப்போ 400 கிராம் மைதா மாவை இதை சேர்த்துருவோம்.
இதே பொறுமையாக தீயை மீடியத்தில் வச்சு பொறுமையாக நல்லா பொறு பொறுப்பு வர மாதிரி லைட்டாக ஒரு 10 நிமிஷம் கிண்டணும். மைதா மாவும் கடலை மாவும் நல்லா வறுபட்டு நல்லா வறுத்த வாசனை வந்துருச்சு. இப்போ தீயை ஆஃப் பண்ணிட்டோம். இது எண்ணெயோடு இருக்கிறதுனால இது பாருங்கள், இந்த மாதிரி இல்லை கண் நல்லா பெருசு பெருசாக இருக்கிற கண் உள்ள ஜல்லடையில் தான் ஜலிக்கணும். இந்த சாதாரணமான இந்த பொடி கண் உள்ள ஜல்லடையில் சலிக்க வராது. இந்த மாதிரி ஏதாவது டீ வடிகட்டுற ஜல்லடையில் கண் பெருசாக இருக்கிறத தான் ஜலிச்சா வரும். அது மாதிரி ஜலிச்சுக்குங்க. கடாய் சூடாக இருக்கும். அந்த சூடாக இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கிறோம். தீ ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு தான் வறுக்கிறேன். ஏன்னா எண்ணெயில் வறுபட்டதால் அது மாதிரி இருக்கும். பாருங்கள், இது மாதிரி விழுகும். பாருங்கள் பாருங்கள், அப்படியே ஜலிச்சோம்னா நல்லா கண் நல்லா இருக்கிற ஜல்லடையில் தான் இது மாதிரி வடியும், வறுக்கிறதுக்கு வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் ஜலிச்சு இந்த பாருங்க, அப்படியே அழுத்துனா வந்துடும், எல்லாமே வந்துடும். ஜலிச்சு எடுத்துக்கணும். இந்த வறுத்ததை பாருங்கள், நல்லா பவுடராக ஜலிச்சு எடுத்துக்கிட்டா பாருங்கள், நல்லா கட்டி கட்டியாக இருந்துச்சுல, எல்லாமே பவுடராக ஜலிச்சு எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி ஜலிச்சு வச்சுக்கிட்டு இப்போ நம்ம சுகர் சிரப் காய்ச்சி போகலாம். பாருங்கள், ஒரு கப்பு 600 கிராம் கடலை மாவு 200, மைதா மாவு 400, டோட்டல் 600. 600க்கு 600 கிராம் கொஞ்சம் கூட இருக்கும் சர்க்கரை. அதை இதில் போட்டுக்கிடுவோம். அதில் இதை பாருங்கள், அரை கப்பு, ஒரு கப்பு போட்டேன்ல, அதில் அரை கப்பு தண்ணி. அரை கப்பு கொஞ்சம் கம்மி கூட இருக்கட்டும், கம்மியாக கூட வச்சுக்கிடுவோம். சுகர் சிரப்பை அதில் தண்ணி கம்மியாக இருக்கட்டும், ஊற்றிக்கிடுவோம். இப்போ லைட்டாக பபுள்ஸ் வருது. இப்போ இந்த பாருங்கள், அரை லெமன், 600 கிராமு கொஞ்சம் கூட இருக்கும் சர்க்கரை, அதுக்கு அரை லெமன் ஜூஸ் புளியிறோம். இந்த ஜூஸ் புளிஞ்சதுனால கிறிஸ்டல் ஆகாது, சுகர் சிரப்பு கட்டிப்படாது.
ஏலக்காய் பொடி கடையில் கிடைக்கிது. இப்போ நசுக்கி நம்ம ஏலக்காய் போட வேணாம், கடையிலே விற்கிது. 10 ரூபா தான் இந்த டப்பா. ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இந்த ஸ்வீட்டை தூக்கி காட்டுறதுக்காக ஒரே ஒரு சிட்டிகை, அதை பாருங்கள், ஒரு சிட்டிகை உப்பு போடுறேன். எல்லோ ஃபுட் கலரு தேவைப்படுறவங்க போடுங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க. நான் போடலை, கடையில் போடுவாங்க, நம்ம போடலை. எல்லோ ஃபுட் கலர் போடலை, தேவைப்பட்டால் போட்டுங்க. இந்த ஸ்டேஜில் போடணும், போடுறதா இருந்தால். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வரும், சுகர் சிரப்பு எப்படி வருன்றதை காட்டுறேன். தீயை நான் கூட்டலை, மீடியமான ஃப்ளேமில் வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது ஒரு 10-15 நிமிஷம் மேலே தான் ஆகும், கம்மியாகாது. நம்ம தீயை மீடியமாக வச்சுருக்கனால பயம் இல்லாமல் செய்யலாம். இந்த சுகர் சிரப்பு தான் இந்த சோன் பப்படிக்கு முக்கியமே, இந்த சுகர் சிரப்பு தான். அந்த ஒரு ஸ்டேஜ் காட்டுறேன், அதுதான் உங்களுக்கு மிட்டாய் பதத்துக்கு கொண்டு வருது. ஜவு மிட்டாய் பதத்துக்கு வரணும். இது இழுத்தோம்னா தேன் கலரில் மாறி ஜவு மிட்டாய், நம்ம ஊரில் செய்யும்போது ஜவு மிட்டாய் பார்த்துருப்போம், அந்த ஜவு மிட்டாய் இதுக்கு வரணும். இந்த சுகர் சிரப்பு தேன் கலருக்கு மாறணும். 2 நிமிஷம் விட்டுட்டு இப்படி எடுத்தீங்கன்னா அது இன்னும் சூடு இருக்குது, கொஞ்சம் சூடு ஆடட்டும். இன்னும் கொஞ்சம் வரணும். தேன் பதத்துக்கு தான் இப்போ இருக்குது. இன்னும் கையில் உருட்டுற பதம் வரல. பாருங்க, இப்போ நமக்கு நல்லா பதம் பாருங்கள், ப்ரௌன் கலராக வந்துருச்சு. பாருங்கள், முட்டாயி பெரட்டுற அளவுக்கு நல்லா திக்காக இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆறுனா நல்லா முட்டாயி உருட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், பாருங்கள், நல்லா உருட்டுற பதத்துக்கு வந்துருச்சு. பாருங்கள், உருட்டுற பாருங்கள், இந்த பதம் வரணும். அதுவும் கலரும் ப்ரௌன் கலரில் மாறணும். பாருங்கள், உருட்டுற கலருக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தீயை ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், தேன் கலர்னு சொல்லுவாங்க. நல்லா ப்ரௌன் கலர்னால் தேன் கலர், தேன் கலர் ஆகிருக்கு. தீயை ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் கூல் ஆகட்டுன்னு விட்ருக்கோம். கொஞ்சம் அப்படியே குளிர்ந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி வரும். அதுக்கடையில் நம்ம என்ன செய்யணும், இது இருகட்டுன்னு விட்டுட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு மேடை, இது கல், இது நல்லா கிரானைட் கல்லுனால நான் அது மேலே எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன், க்ரீஸ் பண்ணி எண்ணெய் தேய்ச்சி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட இது இல்லைன்னா ஒரு தாம்பாள தட்டு, ஏதாவது தட்டில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு தாம்பாள தட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த தட்டு எடுத்துங்க. இல்லைன்னா ஒரு மூடி, நல்லா அகலமான மூடி எடுத்து ரெடியாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. அதில் தான் நம்ம இதை செய்யணும். அதனால் இதை கொஞ்சம் கூலாகட்டும். இப்போ இந்த சட்டியிலேயே கொஞ்சம் கூலாகட்டுன்ட்டு கொஞ்சம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தோம். சட்டியிலேருந்து சூடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக, ரொம்பவும் ஆற விட்டோம் நம்ம சட்டியில் பிசு பிசுன்னு ஒட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். அது ஆறட்டும், செட் ஆகும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். கொஞ்சம் ஆற விட்டு மறுபடியும் அதிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். அதில் கொஞ்சம் ஆற விட்ருக்கேன், மறுபடியும் கொஞ்சம் ஊற்றுறேன். பாருங்கள், ஆற ஆற அப்படியே கொஞ்சம் கூலாக கூலாக மிட்டாய் பதத்துக்கு அப்படியே நவுட்டி விடுங்க. அப்படியே பண்ணிகிட்டே கொஞ்சம் சூடு தணியணும். கை பொறுக்கிற சூடு வரணும். கை பொறுக்கிற சூடுனா தொட்டு பார்த்தா சுடக்கூடாது. கொஞ்சம் சூடு நமக்கு தாங்குற, கை தாங்குற அளவுக்கு உள்ள சூட்டுக்கு வரணும். அது வரைக்கும் இப்படியே எடுத்து எடுத்து ஏதாவது ஒரு கரண்டி, இது மாதிரி தோசை கரண்டியில் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருங்க. பக்கத்தில் இன்னொன்று வச்சுக்கோங்க, இப்படி எடுத்து விட்றதுக்கு. இந்த கலர் மாறி மாறி வருது. நல்லா அப்படியே இழுத்து ஆற விடுங்க. இப்போ என் கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போ நம்ம மாவை தூக்கிட்டு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எடுத்த பார்த்தீங்களா, அது தரையில் ஒட்டுறது ஒட்டாது. நல்லா அப்படியே போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ரிங்கு மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடுங்க. அதில் கொஞ்சம் மாவு போட்டுக்கிட்டோம். பாருங்கள், எடுத்து நல்லா அந்த ரிங்கை நல்லா ஒட்டிக்குங்க. ஒட்டிக்கிட்டு அப்படியே இழுக்க வேண்டியதுதான்.
இது பாருங்கள், நல்லா பொழு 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 பொழுண்டு நல்லா நீட் நீட்டாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம அச்சில் வைக்கலாம், இல்லை ஸ்கொயராக ட்ரேயில் போட்டு கூட கேக்கு மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம். இது ஒரு ட்ரே இருந்தால் ட்ரேயில் போட்டுங்க, நம்ம ஸ்கொயராகவும் பண்ணலாம். இந்த கப்பு இருந்தால் இந்த கப்பில் கூட சின்னதாக பண்ணி அச்செடுத்து வச்சுக்கலாம். கீழே இந்த நட்ஸை இப்படி தூவிக்கிடுவோம். நல்லா அப்படியே தூவி எல்லாத்துக்கும் போட்டுங்க. போட்டுங்க. உங்கள்கிட்ட என்ன அச்சு இருக்கோ அந்த அச்சில் போட்டுங்க. சும்மா போட்டு லைட்டாக அப்படி தட்டிட்டு இப்போ அந்த சோன் பப்படியை எல்லாத்தையும் இந்த ட்ரேயில் மூடிட்டோம். ட்ரே இல்லாதவங்களுக்கு அந்த கிண்ணம் காட்டுறேன். அந்த கிண்ணத்துலேயும் செஞ்சு வச்சுருக்கோம். மேலே அப்படி பட்டர் பேப்பர் வச்சுட்டேன். நான் எனக்காக வச்சுருக்கேன் சும்மா, நீங்கள் எப்படினாலும் பண்ணிக்கங்க. அது பாருங்க, வச்சுட்டு அப்படியே பெரட்டினோம்னா அது அப்படியே வந்துடும். இப்போ அப்படியே இறுகிருச்சு. இப்போ நம்ம பீஸ் போடுறதா இருந்தால் பீஸ் போட்டுக்கலாம். நெடுக்க போடணும் துண்டாக. அருமையான சுவையான எல்லோருக்கும் பிடித்தமான சோன் பப்படியை நம்மளே வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக செலவு குறைச்சலான முறையில் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப இழுக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் நேரம் கஷ்டமாக தெரியும். அந்த சூடை கொஞ்சம் பொறுக்கணும், இழுத்து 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 போடணும். மற்றபடியாக உங்களுக்கு இழுக்கிறதுக்கே வரலன்னா எல்லாத்தையும் கச்சமுச்ச கச்சமும் பிச்சு போட்டால் கூட எல்லா மாவில் ஒன்றோட ஒன்று பிறண்டு அதே ஷேப்புக்கு எல்லாமே வந்துடும். இப்படி தான் இப்படி தான் வாழ் மாதிரிலாம் தானே அது வந்துடும். அந்த மாவும் நம்ம சக்கரை பாகில் வச்சு அந்த ஜவ்வு மிட்டாய் மாதிரி இருக்கிற ரெண்டும் மாவும் அதுவும் ரெண்டும் ஒன்று சேர்ந்தாலே எப்படி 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 போட்டாலும் அது தன்னாக்கில் வந்துடும். அது ஜடமுடி மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக உதறல் உதறலாக வந்துடும். ஒரு 5-10 நிமிஷம் மாற்றி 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 பிச்சு போடணும். அப்படியே சிக்கு முடி எடுக்கிற மாதிரி பிச்சு பிச்சு போடணும். அழகான முறையில் அருமையான முறையில் வந்திருக்கு. இதை பாருங்கள், பிச்சு காட்டுறேன் பாருங்கள் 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 பாருங்கள். அப்படியே ஜவ்வு மாதிரி முடி முடியாக முடி முடியாக உதிரி உதிரியாக பார்க்குறதுக்கு தான் இது அச்சு மாதிரி இருக்கும், அச்சில் வச்சதுனால. ஆனால் உருந்தா உதுத்தா பாருங்கள், பொழு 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 பொழுண்டு பாருங்கள். அப்படியே பாருங்கள், நூல் மாதிரி அப்படியே ஜடமுடி மாதிரி அப்படியே தனித்தனியாக தனித்தனியாக அப்படியே வந்துடும். அருமையான முறையில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லாருக்கும், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் அருமையான சோன்பப்டி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்க வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.